Hi viewers, welcome to Chinnakka Samayal. தேவையான அளவுக்கு புடலங்காயை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி கட் பண்ணி அதை குக்கரில் போட்டுட்டு, ஏற்கனவே பத்து நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சுருக்கிற கடலப்பருப்பையும் எடுத்து அதே குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டையும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் குக்கரை அடுப்பில் வச்சுருங்க. ரெண்டு விசில் வரட்டும். இப்போது அதுக்கு தேவையான மசாலாக்கள், அதாவது புடலங்காயை வந்து நம்ம கறி குழம்பு மாதிரி நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதனால தான் இப்போது அதுக்கு தேவையான இளம் பதமாக இருக்கிற தேங்காய், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் நறுக்கின வெங்காயம், இதையெல்லாம் போட்டு நல்லா மைய விழுதாக அரைச்சி மசாலா கலவையை எடுத்து தனியாக வச்சுருவோம். அதுக்குள்ளே குக்கரில் அது ரெண்டு விசில் வெந்து வரட்டும். இப்போது இந்த கலவை, அதாவது அந்த முந்திரி பருப்பு இந்த இளம் பதமாக இருக்கிற தேங்காவாக இருந்தால் தான் நமக்கு அந்த தேங்காவில் பால் வரும் இல்லையா, அந்த டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் இளம் பதமாக இருக்கிற தேங்காவை மைய விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாணலியில் எண்ணெயை காய வச்சுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு நறுக்குன வெங்காயம், இது வந்து தாளிப்பு, நல்ல வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக தக்காளி, இந்த தக்காளியையும் போட்டு தொக்கு, தக்காளியோட தொக்கு பிரிகிற வரைக்கும், தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டும். அது வதங்கினா தான் அந்த மாதிரி வத பச்சை வாசம் போனால் தான் அந்த புடலங்காய் குழம்போட முழுமையான ஒரு சுவை நமக்கு கிடைக்கும். அதனால் தக்காளியோட அந்த பச்சை வாசம் தெளிவாக போயிடட்டும். இப்போ பார்த்திங்கனாக்கா அதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது அந்த தக்காளியோட தொக்கும் பச்சை வாசம் போகணுன்னாவே வழக்கமாக வந்து கொஞ்சம் கல்லுப்பு பயன்படுத்தினோம்னாக்கா நமக்கு அந்த தண்ணி எல்லாம் இறுகி தக்காளியோட வாசம் வேகமாக போயிடும். தக்காளி நல்லா வெந்துடும். வழக்கமாக வந்து கொஞ்சம் உப்பை நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். தக்காளி வந்து நல்லா வெந்து கொத கொதன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு நமக்கு தக்காளி அந்த அளவுக்கு வெந்து நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம இந்த புடலங்காயை வந்து கறிக்குழம்பு டேஸ்ட்டில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது இதையும் போட்டு இஞ்சி பூண்டு விழுதோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலரி விடுவோம். கலரி விட்டுட்டு இப்போ இதுக்கான க அதாவது கொஞ்சம் மஞ்சத்தூளையும், வெறுமனே இதுக்கான மசாலா பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, வேறு எந்த மசாலா வேண்டாம். கொஞ்சம் வந்து கரம் மசாலாவையும் கொஞ்சம் மட்டன் மசாலாவையும் இதில் நம்ம பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா அந்த சுவை மட்டன், அதாவது நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி ஒரு கறி குழம்புக்கு என்ன சுவை கிடைக்குமோ அதை விட சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம இதில் கடலப்பருப்பு போட்டிருக்கோம். கடலப்பருப்புக்கு கூடுதலான ஒரு சுவை உண்டு. அது வந்து குழம்பை வந்து கெட்டித்தன்மையாக்கும். அதனால தான் இது கொஞ்சம் உண்மையாகவே அருமையான ஒரு சுவையை கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், மட்டன் மசாலா கரம் மசாலா போட்டு நல்லா வந்து வதக்கிடுவோம். கொஞ்சம் கூட காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் பயன்படுத்திருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூளையும் மல்லித்தூள் புரியுதுங்களா? மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு, அதாவது குழம்பு அந்த மட்டன் குழம்பு குழம்பி வர்றதுக்காக வேண்டியதான் இந்த மல்லித்தூள். இப்போ நம்ம பண்ணுற அந்த புடலங்காய் வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். போட்டாச்சு. இப்போ நல்லா அந்த மசாலா கலவைகளை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மசாலா கலவைகள் எல்லாம் நமக்கு வந்து நல்ல ஒரு கொதி நிலைக்கு வரணும். அதாவது நல்லா கலந்து ஒரு தரமான ஒரு சூழ்நிலைக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த மசாலா கலவைகள் மட்டும் கொதிக்க விடுவோம். அப்படி நம்ம கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா அந்த மசாலாக்களுடைய அந்த பச்சை வாசத்தன்மைகள் எல்லாம் போயிட்டு நல்ல பக்காவாக வந்து ஒரு தாளிப்பு தன்மைக்கு அது வந்துடும். நல்ல ஒரு மசாலா வந்து அருமையான ஒரு மணம் வந்துருச்சு. இப்போ இந்த மட்டன் அதாவது கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கலவைக்கு கொஞ்சம் புதினா புதினாவையும் போட்டு நல்லா கலரி விடுவோம். அந்த புதினாவோட புதினா பார்த்திங்கன்னா வழக்கமாக அதை போட்டு அடுத்த செகண்ட் பார்த்திங்கன்னா நம்ம கலரி விட்டோம்னா அந்த சூட்லேயே அது வந்து அப்படியே வதங்கிடும். புதினாவோட தன்மையாக கொத்தமல்லி தன்மையும் அப்படி தான் சூட்லேயே வந்து அப்படியே வதங்கி நிற்கும். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, கருவேப்பிலையை எண்ணெயிலே போடலாம். எண்ணெயில் போட்டுட்டு நம்ம முடிக்கிற தருணத்தில் கருவேப்பிலை கருமையாக இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கடலப்பருப்பும் புடலங்காயும் சூப்பராக வெந்திருக்கு. கடலப்பருப்பு குழையாமல் பருப்பாகவும் புடலங்காய் தரமாக வெந்தும் இருக்குது. இது தண்ணியை வீணாக்காமல் அப்படியே எடுத்து கொட்டி நல்லா கலரி விடுங்க. அந்த மசாலா கலவையில் மேலே கீழே எல்லாம் நல்லா கலரி அந்த மசாலாவில் பார்த்திங்கனாக்கா இப்போ உங்களுக்கு இதோடு விட்டுறாமல் உங்களுக்கு எத்தனை எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்தாற் போல் தண்ணியும் இப்போவே பயன்படுத்துகிறேங்க. ஏன்னா தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா தான் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை எடுத்து நம்ம இதில் கொட்ட போகிறோம் இல்லையா? அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு இப்போவே போட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. நல்லா கொதிக்கவும் விடுங்க. நல்லா அது கொதிக்கட்டும். உப்பு அது வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு விட்டோம்னாக்கா நல்லா அது கொதித்து அந்த தண்ணி தண்ணின்றது வந்து ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். அந்த சல்லுன்னு இருக்கிற தன்மை மாறணுன்னாவே நம்ம கொதிக்க விட்டோம்னாவே போதுமானது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அந்த எப்படி சொல்கிறது, நமக்கு என்ன அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மணம் இப்போ இதிலே வந்துடும். பக்கத்தில் இருக்கிறவங்க என்னடா இன்றைக்கி போயிட்டு இப்படியே அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அதாவது அந்த மட்டன் கறி ஸ்மெல், அந்த கறி குழம்பையை மிஞ்சிற அளவுக்கு இந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். புடலங்காய் குழம்பு பக்காவாக வந்து நமக்கு தண்ணி ஊற்றி தயாராகிடுச்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அரைச்ச அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டி நல்லா கலரி விடுவோம். தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம். வெங்காயமும் முந்திரியும் நம்ம போடுறதுக்கு காரணமே அந்த குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும், சாப்பிட ஒரு அருமையான ஒரு சுவையை கொடுக்கும். நாக்கில் வந்து அந்த டேஸ்ட்டு ஒட்டி இருக்கும். அதுக்காக தான் வந்து முந்திரி பருப்பு நம்ம போடுறோம். போட்டாச்சு. அந்த கலவையும் ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விடலாம். நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து திக்னஸ் கிடச்சிரும். நமக்கு வந்து அந்த குழம்பு வந்து கெட்டித்தன்மையாக கிடைக்கும். ஸோ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு விட்டுட்டு கொதிக்க விட்டுரும். அருமையாக இருக்கும். புடலங்காய் வந்து கறிக்குழம்பு சுவையில் நம்ம செஞ்சுருக்கோம். அவ்வளவு டேஸ்டியாகவும் இருக்கும். டிஃபன் என்ன வேணாலும் இட்லி, தோசை, சாப்பா மதியம் லஞ்சுக்கு கூட இதை பாக்ஸ் கூட கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கண்டிப்பாக இதை தயார் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு ப ஒரு அரை அஞ்சு நிமிஷம் அந்த கொதித்தன்மை வர வரைக்கும் மூடி வச்சுருவோம். மூடிட்டு எடுத்து பார்த்தோம்னாக்கா நல்லா கொதித்து தலை தலைன்னு நிற்கும். குழம்பு வந்து பாருங்கள் தலை தலைன்னு நிற்கிது. இந்த நேரத்தில் வந்து மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட் பார்த்துருங்க. ஏன்னா அது என்ன சுவையில் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து புடலங்காய் கடலப்பருப்பு வேக வைக்கும்போது ஒரு சால்ட்டு போடுறோம், தக்காளியை வதக்கும்போது கொஞ்சம் சால்ட்டு போடுறோம். அதனால் வந்து இப்போ வதக்கும்போது இந்த டைமில் ஒரு முறை ஒரு டேஸ்ட்டை பார்த்துட்டு கொத்தமல்லி இலைகளை அப்படியே மேலாப்பில் தூவி கொதிக்க விட வேண்டாம். ஓரளவுக்கு தூவிட்டு அப்படியே கிளறிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட்டு என்ன ஐட்டம் டிஃபனுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அது பயன்படுத்தும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம கொடுத்து அனுப்பலாம். சரிங்க, பாருங்கள் அருமையாக வந்து சின்னக்கா சமையலில் ஒரு புடலங்காய் வந்து கறிக்குழம்பு டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன். அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரியா? பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா இல்லை பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலனாக்கா கண்டிப்பாக கமெண்டில் உங்களோட கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து அதை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் வந்து கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை வந்து அழுத்த மறந்துடாதீங்க. மற்றபடி அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு புடலங்காய் கறிக்குழம்பு.